சம்மாந்துறை பிரதேச சபையினுடைய புதிய தவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சார்பில் கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் பிரதேச சபை தவிசாளர் I L M மாய்சர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதுடன் உப தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வெள்ளையன் வினோகாந்தம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஹலோ. தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக சம்மாந்துறை பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளராக I L M மாய்சர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டது. சம்மாந்துறை மக்கள் பெரும் கொண்டாட்டத்துடன் தற்பொழுது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான தற்போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய கௌரவ தலைவருடன் சம்மாந்துறை பிரதேச சபையினுடைய தவிசாளர் மொத்தமாக ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி பதினான்கு வாக்குகளை பெற்று தற்போது கௌரவ பிரதேச சபை தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு முறையா சார் தலைவர் அடுத்து மாய சார் போன் வந்துட்டோம்.
கொஞ்சம் பின்னுக்காங்க இல்ல.
நம்ம இப்படியே வளைச்சு கேமரா வச்சு அடைச்சிக்கிட்டா
இந்த மீடியா கொஞ்சம் இடத்த கொடுங்க. மீடியா கொஞ்சம் இடத்த கொடுங்க.
சைட்ல நில்லுங்க.
கொஞ்சம் சைட்டா சைட்டா நின்றா. சிராக் சிராக் கொஞ்சம் சைட்டா இருந்தா கொஞ்சம் மீடியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் அனைவருக்கும். இன்று சம்மாந்துறையில் கடந்த பிரதேச தேர்தல் ஆரம்பிக்கப்பட்டு இன்று சம்மாந்துறை பிரதேச சபைக்கான அமர்வு முதலாவது நாள். அதுல தவிசாளர் உப தவிசாளர் தெரிவை நடத்தி அதில் இன்று சம்மாந்துறை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக தேர்தலில் களமிறக்கப்பட்ட பத்து வட்டாரங்களில் எங்கள் ஒன்பது வேட்பாளர்கள் எடுபட்டு அத்தோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக சம்மாந்துறை மாஹிர் சார் அவர்களை தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கார்கள். அதோடு சேர்த்து ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக இரண்டு வேட்பாளர்களும் அதுல உபதவிசாளராக வினோத்கான் உறுப்பினர் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சம்மாந்துறை சமூகம் சார்பாக இந்த சம்மாந்துறை பிரதேச உறுப்பினர்கள் ஆட்சி அமைத்ததற்கு சம்மாந்துறை சமூகம் இன்று சம்மாந்துறை ஹிஜ்ரா சந்தி வைத்து அவர்களுக்கு கௌரவ பாராட்டு விழா ஒன்றை நாங்கள் சம்மாந்துறை ஆட்டோ உரிமையாளர் சங்கம் ஆகிய நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் சார் அவர்களும் அதனைத் தொடர்ந்து இந்த உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற சபையை இந்த சம்மாந்துறை சமூகம் நன்றி மறவா சமூகமாக இருக்கும் அளவுக்கு நீங்கள் இந்த சபையை நடாத்தி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று கேட்டு எங்களது ஆட்டோ சார்பு சங்கம் சார்பாக இந்த உரையை நிறைவு செய்தேன். அதனைத் தொடர்ந்து இந்த சம்மாந்துறை சமூகத்துக்கு முதல் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய தவிசாளர் ஒரு சிறிய ஒரு உரையை ஆற்ற நான் அவரை அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், இன்று சம்மாந்துறையின் தவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சம்மாந்துறை மக்களின் வாக்குகளால் நான் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். எந்த விதமான கட்சி பேதமும் இல்லாமல், இனபேதம் இல்லாமல் சம்மாந்துறையை நாங்கள் முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களுடைய கட்சியின் கௌரவ தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இந்த ஊரை ஒரு முதன்மையான ஊராக நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கு என்னுடன் தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் ஒன்பது உறுப்பினர்கள் உட்பட எஸ்ஜேபியை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள், தமிழரசு கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள், சுயேட்சையை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள். கட்சி பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இந்த சபையிலே இருக்கின்ற சகல அங்கத்தவர்களும் சம்மாந்துறையின் நலனுக்காக, சம்மாந்துறையின் அபிவிருத்திக்காக செயலாற்ற வேண்டும் என்று நான் அவர்களிடத்தில் வேண்டிக் கொள்வதோடு எங்களுடைய கட்சியின் தலைமை அதற்குரிய சகல வழிகாட்டுதல்களையும் ஆலோசனைகளையும் எங்களுக்கு தருவார் என்று கூறி மீண்டும் சம்மாந்துறை மக்களுக்கு நான் நன்றியை தெரிவிப்பதோடு இவ்வாறான ஒரு பாராட்டு விழாவை, ஒரு வரவேற்பு விழாவை இந்த ஹிஜ்ரா சந்தியிலே செய்த இந்த ஆட்டா உரிமையாளர் சங்கங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே ஊரின் நலனுக்காக எல்லோரும் கைகோர்த்து நாங்கள் செயலாற்ற வேண்டும் என்று கூறி இந்த வைபவத்தை ஏற்பாடு செய்த இந்த ஆட்டா சங்கத்தை அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதனைத் தொடர்ந்து நான் நிறைய வேட்பாளர் இருக்கிறார்கள். நான் கூற விழிக்க மறந்துவிட்டேன். சுயேட்சை உறுப்பினர் கபூர் அவர்கள் ஆதரவு தெரிவித்து இந்த சபை நம்ம வந்திருக்கோம். அதே மாதிரி தமிழரசு கூட்டணி வேட்பாளர் அவர்களும் இந்த சபைக்கு ஆதரவு தெரிவித்தான் இந்த சபை வந்திருக்கோம். ஜெயச்சந்திரன் அவர்களும் அதில் எல்லாரும் பேச இடம் இல்லாட்டியும் நம்ம தலைவர் இறுதியாக உரையை நடத்தி இந்த நிகழ்வை நம்ம நிறைவு செய்யும் என்று.
வார வந்துருக்கேன்.
உங்களை
எவ்வளவு நேரம் உங்களோட பேரை கூப்பிட்டே இருக்காரு.
அதனைத் தொடர்ந்து தலைவர் உரைக்கு இடையில் எங்களுடைய உதவி தவிசாளர் வினோத்கான் அவர்கள் சிறு உரை உங்கள் சம்பந்த ஆட்டோ சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் வினோத்கான் உப தவிசாளர் அவர்கள் சிறு உரை.
வணக்கம். உண்மையிலே இந்த என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு ஒரு பொன்னான நாளாக நான் பார்க்கிறேன். இன்று சம்மாந்துறை பிரதேச சபையினுடைய உபதவிசாளரின் அந்தஸ்து உண்மையிலே இந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னை வழிநடத்தக்கூடிய மிக சிறந்த தலைவர், நான் மதிக்கும் ஒரு பெரிய தலைவர், எங்களுடைய ஏசிஎம்சியினுடைய தலைவர் கௌரவ ரிஷாட் பதியுதீன் சார் அவர்கள், அவர்களுடைய மனப்பூர்வ நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நான் கொஞ்சம் லேட் ஆகி வரேன். நான் கொஞ்சம் லேட் ஆகி வரேன் சார். இல்லை, ஒரு அஞ்சு ஒரு ஒரு பத்து நிமிஷம்.
காரணம், இந்த இடத்துக்கு வருவதற்கு உண்மையிலே அவர் தான் இதனுடைய பிரதான காரணம். அதே போல தற்பொழுது இந்த சம்மாந்துறை நகரத்தினுடைய நகரபிதாவாக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய கௌரவத்துக்குரிய மாயசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல எங்களுடைய காதர் சார் அவர்கள் இந்த துருவங்கள் தான் எனக்கு ஒரு வாய்ப்பை தருவதற்கு அவர்கள் இந்த உதவியை செய்திருந்தார்கள். எனவே நான் இந்த மண்ணில் வாழும் காலம் வரைக்கும் நான் அவர்களுக்கு விசுவாசமாகவும் உண்மையாகவும், அதே போல எங்களுக்காக பாடுபட்டு எங்களை இந்த இடத்துக்கு அனுப்பிய மக்களுக்காகவும் எந்த விதமான இனவாதங்கள் ஜாதிவாதங்களை தொடர்ந்து நாங்கள் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் இவருடைய வழிகாட்டலுடன். அதே போல இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சந்தையில் இருக்கக்கூடிய இந்த முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கங்கள் இணைந்து இப்படியான ஒரு வரவேற்பை மிக வேகமாக ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்குள் தந்திருப்பது என்பது அது ஒரு வரவேற்கத்தக்க விடயமா இருக்கிறது. எனவே உங்களுக்கு நான் எப்பொழுது நன்றி உள்ளவனாக கடமையாற்றுவோம். எனவே மாயசர் அவருடைய வழிகாட்டலின் கீழ் இந்த சம்மாந்துறை பிரதேசமானது எதிர்காலத்திலே ஒரு பெரிய எழுச்சியை, அதாவது ஒரு தண்ணீரை நோக்கிய பயணத்தை அடையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய தினத்திலே இந்த உயரிய சபையிலே எனக்கு வாக்களித்த எங்களுடைய சக அனைத்து கௌரவ உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி கூறி, எங்களுடைய ரிஷாட் சார் அவர்களுக்கும் என்னுடைய தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி, குறிப்பாக என்னுடைய கட்சியாகிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் கௌரவத்துக்குரிய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும், அதே போல அவருடைய உயரிய செயலாளர் ரஜித் பந்து பாண்டர் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், என்னை தெரிவு செய்திருந்தார்கள் இந்த சபைக்கு. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய பாசத்துக்கும் நன்றி கூறியவனாக எப்பொழுதும் செயல்படும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்து தலைவர் அவர்கள் ரிஷாத் சார் அவர்கள் உரையாற்றுவார்.
நமது கௌரவ மாஹிர் சேர்மன் அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தாஹிர் அவர்கள், அதே போல உங்களுடைய உபதவிசாளர் வினோகாந்த் அவர்கள், அதே போல உங்களுடைய கௌரவ உறுப்பினர்களான சகோதரர் அஃப்லான் அவர்கள், சகோதரர் அஹ்மி அவர்கள், சகோதரர் நம்முடைய ஆசிக் அவர்கள், சகோதரர் சாதிக் இப்ராஹிம் அவர்கள், சகோதரர் ஃபசீல் அவர்கள், சகோதரர் கபூர் சகோதரர் கபூர் அவர்கள், அதே போல நம்முடைய சகோதரர் ரிஸ்விகான் அவர்கள், அதே போல கௌரவ உறுப்பினர் நயீம் அவர்கள், கௌரவ உறுப்பினர் ஹாலித் அவர்கள், கௌரவ உறுப்பினர் நம்முடைய வட்டான என்று அன்பாக அழைக்கின்ற ஜிப்ரி அவர்கள், அதே போல எங்களுடைய ஆட்டா சங்கத்துடைய தலைவர் நசீர் அவர்கள், செயலாளர் உட்பட ஆட்டா சங்கத்துடைய முக்கியஸ்தர்கள், உறுப்பினர்கள், அதே போல நமது கட்சியுடைய ஆதரவாளர்கள், பெரியோர்கள், நம்முடைய அந்த பிரதேசத்திலே ஒரு தவிசாளரை தெரிவு செய்கின்ற நிகழ்வு அதிகபட்ச வாக்குகளால் சகோதரர் மாஹிர் அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். அதே போல உபதவிசாளராக சகோதரர் மும்முனை போட்டிகளிலே சகோதரர் வினோத்காந்த் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே எமது இந்த தவிசாளர் தெரிவுக்காக உதவி செய்த ஐக்கிய மக்கள் சக்தியுடைய தலைவர், செயலாளர் உட்பட அவருடைய உறுப்பினர்களான தம்பி ஹாரிக் இப்ராஹிம், அதே போல வைஸ் சேர்மன் வினோத் அவர்கள், அதே போல தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர் சிவானந்தன் அவர்கள், அதே போல சுயேட்சை குழு உறுப்பினர் ஜெயச்சந்திரன் அவர்கள், இன்னொரு சுயேட்சை குழுடைய உறுப்பினர் கபூர் உட்பட இவர்களுடைய ஒத்துழைப்பு எங்களை பொறுத்தவரையிலே இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. எனவே எமது தவிசாளர் மாஹிர் அவர்கள் ஒரு நல்ல நிர்வாகி, ஒரு நல்ல ஆற்றல், அறிவு, அனுபவம் எல்லாம் உள்ள அரசியல் அனுபவம் உள்ள ஒருவர். எனவே அவரது கையிலே இந்த பொறுப்பு அமானிதமாக எல்லோருடைய ஒத்துழைப்பினால், இந்த சம்மாந்துறை மக்களுடைய பூரண ஒத்துழைப்பினால் வழங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அவருடைய காலத்திலே இந்த சம்மாந்துறையுடைய எல்லா விஷயங்களையும் எவ்வாறு முன்னேற்றலாம் என்பதை இந்த மண்ணிலே உள்ள கல்விமான்கள், புத்திஜீவிகள், அதே போல அரசியல் அனுபவசாலிகள், அதே போல எமக்கு வாக்களித்த கட்சிகள் எல்லோருடைய ஆலோசனைகளையும் ஒரு ஆலோசனை சபையை நியமித்து அந்த ஆலோசனை சபையின் ஊடாக இந்த சபையுடைய நடவடிக்கைகளை இன்ஷா அல்லாஹ் அவர் முன்னெடுத்து செல்வார் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. அதே போல பெரிய எதிர்பார்ப்போடு இந்த மக்கள் பத்து ஆசனங்களில் ஒன்பது ஆசனங்களை முஸ்லிம்கள் வாழுகின்ற பத்து ஆசனங்களில் ஒன்பது ஆசனங்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் இந்த வேட்பாளர்களுக்கு அளித்து வெற்றி பெற செய்தார்கள். அதற்காக இந்த சம்மாந்துறை மக்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை கட்சியுடைய தலைவர் என்ற அடிப்படையிலே கட்சி சார்பிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இது ஒரு சவால் மிகுந்த காலமாக இருக்கிறது. மத்தியிலே ஒரு ஆட்சி இருக்கிறது. எனவே நாங்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற ஒரு கட்சி இந்த ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறோம் என்றாலும் இன்ஷா அல்லாஹ் மத்திய அரசாங்கத்தோடும் அரசு சார்பற்ற நிறுவனங்களோடும் அதே போல வேறு துறையினரோடும் பேசி இந்த மண்ணுக்கு செய்ய வேண்டிய நல்ல பணிகளை எமது தவிசாளர்கள் முன்னெடுப்பார் என்பதில் சந்தேகம் கிடையாது. எனவே அந்த வகையிலே இவ்வாறான ஒரு சிறிய ஏற்பாட்டை அவசர அவசரமாக சபை தேர்வு முடிந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே சிறிய ஏற்பாடு என்று சொன்னார்கள். இங்கு வந்து பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய ஏற்பாடாக செய்திருக்கிறீர்கள். அதற்கு ஏற்பாட்டை செய்த ஆட்டா சங்க தலைவர் உட்பட ஆட்டா சங்க உறுப்பினர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.